Hi guys, welcome to Career Coach Tamil. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற day to day regular job update உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் அப்டேட் ஃபோர்டு கார் கம்பெனிலேருந்து. இந்த ஓப்பனிங் சென்னையில் இருக்க ஃபோர்டு ஜிபிஎஸ்க்குங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க உங்கள் ஓப்பனிங்கில். இந்த ஜாப் ஓப்பனிங்க்கு இவங்க கொடுத்துருக்க qualification BE, BTech, BCom, BBA, BA, BSc, MCom, MBA, MSc. நீங்கள் இதில் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த ஓப்பனிங்க்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு அவங்க எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாவாக கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2022 2023 பேட்சாக இருக்கணும். இவங்க மேலே கொடுத்துருக்க இந்த டிகிரியில் 2022 இல்லை 2023 நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு work culture, flexible shift patterns அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஜாயினிங் அவைலபிலிட்டி ஒன்ஸ் நீங்கள் இன்டர்வியூ கிளியர் பண்ணி 0 to 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணி ஆகணும். இந்த ஜாப்க்கு அப்ளிகேஷன் டெட்லைன் 5th ஜனவரி 2024ங்கிற டேட்டை இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க, இப்போ நம்ம இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். இந்த ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வீடியோவை பாஸ் பண்ணிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இந்த QR code scan பண்ணோன்னே இந்த வெப்சைட்குள்ளே உங்களுக்கு லோட் ஆகும். இதில் கேண்டிடேட் டீட்டெயில்ஸ், கேண்டிடேட்டோட full name, candidate contact number, candidate email address, இது மூணையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் ஆப்ஷனில் உங்களோட கரண்ட் லொக்கேஷன் ஃபில் பண்ணிக்கோங்க. கரண்ட் ஸ்டேட் என்னங்கிறத அப்டேட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டிகிரியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க ஒரு சர்டைன் டிகிரி க்ரிட்டீரியா கொடுத்துருக்காங்க. அதில் இல்லை அப்படின்னா அதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷன் உங்களோட பர்சன்டேஜ் இல்லை சிஜிபிஏ அப்டேட் பண்ணுங்கள். இயர் ஆஃப் பாசிங் 2022வா 2023யா இல்லை அதராங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டியூஷன் காலேஜ் நேமை மென்ஷன் பண்ணுங்கள். உங்களால் இமிடியேட்டாக ஜாயின் பண்ண முடியுமா, எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனில் நீங்கள் சென்னைக்கு ரீலொகேட் ஆக ரெடியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு எஸ் கொடுத்துக்கோங்க. Are you willing to work in any shift, night ஷிஃப்ட்லேயே நீங்கள் ஒர்க் பண்ண ரெடியா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அதுக்கும் எஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் நைட் ஷிஃப்ட்டுக்கு எஸ் கொடுக்குறதுனால கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட் இருக்கும்னு யோசிக்காதீங்க. அது உங்களோட லக்கை பொறுத்து ஷிஃப்ட்டு சேஞ்சஸ் ஆக சான்சஸ் இருக்குது. உங்களோட கரண்ட் எம்ப்ளாயி ஸ்டேட்டஸை மென்ஷன் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாய்டு, இன் பிரேக், ஃப்ரெஷர்ஸ் இந்த மூணுத்தில் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க.
இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும்.
Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாப் ரிலேட்டடாக எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன்.